திரு ராமசாமி, நாட்டை முன்னேற்றுவது நோக்கமில்லை, ஆதிக்கத்தை இங்கே அமல்படுத்துவதுதான் அவங்களுடைய நோக்கமா இருக்கா? அதுதான் வெவ்வேறு வடிவத்துல தமிழகத்துல முயற்சி பண்ணி பார்க்குறாங்களா?
பாரத மண்ணிற்கும் தமிழ் மக்களுக்கும் முதற்கண் வணக்கங்கள். தமிழ்நாட்டில் பலர் அரசியல் காரணத்துக்காக சொல்கிற மாதிரி இருந்தாலும் சரி, இல்லாட்டி உண்மையிலேயே சொல்கிறவர்களாக இருந்தாலும் சரி, உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு அப்படின்றது தான் மெஜாரிட்டியான ஒப்பீனியன். எனக்கும் அதே தான். தமிழை யார் வந்து தவறாக பேசினாலும் அது குற்றம், அதை வந்து எதிர்க்கிறது தான் அவசியம். தமிழை ஆதரிக்காதவர்களை தவறாக பார்ப்பதும் என்னோட ஒரு பார்வையாக இருக்கும். ஆனால் ஏதோ தமிழை தவிர மற்ற மொழிகளை வந்து நான் குறைவாக பார்க்கறதும் தவறு அப்படின்ற ஒரு பார்வை இருக்கிறது. மற்ற மொழிகளை இழிவாக பார்க்கறது அதோட இன்னும் தவறு அப்படின்றது இல்லை.
யார் இழிவா பார்த்தா?
ஸோ சிலர் வந்து அழிந்துவிட்ட மொழிகள் அப்படின்றாங்க. நம்ம நாட்டோட மொழிகள் எதுவாக இருந்தாலும் குறைவாக பேசுறாங்கன்னா கூட அந்த மொழியை ப்ரொடெக்ட் பண்றதும் அந்த மொழியை வளர்க்கறதற்குமான முயற்சிகளை தவறு அப்படின்னு பார்க்குற பார்வையும் தவறு தான்.
சமஸ்கிருதத்தை சொல்றீங்களா?
சமஸ்கிருதத்தை சொல்றேன், சமஸ்கிருதத்தில் சமஸ்கிருதத்தை பத்தி மற்றவர்களை வைத்திருக்கிற பார்வையை சொல்றேன்.
ம்,
ஸோ அந்த மாதிரி பார்வையும் தவறு அப்படின்றது தான். எல்லா மொழிகளையும் மறக்க வேண்டும்.
சரி, ஒரே ஒரு சின்ன சந்தேகம் தான் ராமசாமி, நீங்களே சொல்லிடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சமஸ்கிருதம் அழிந்து வருகிறது, அதனை காக்க வேண்டியது நம்முடைய கடமை, நம்ம நாட்டுடைய மொழி, மகிழ்ச்சி. அதே மாதிரியான ஒரு அளவீடு ஏன் ராஜஸ்தான் மொழிக்கோ, ஏன் போஜ்புரிக்கோ, ஏன் மைத்திலிக்கோ, இல்லை மற்ற மொழிகளுக்கோ அந்த அளவுகோல் கடைபிடிக்கப்படுவதில்லைங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல?
அதான் நான் சமஸ் அதான் நான் சமஸ்கிருதத்துக்கு மட்டும் சொல்லலை, நான் எல்லா மொழிகளுக்கும் சொல்றேன். ஐயா ஆரம்பிக்கும் போது பேசினாங்க, எந்த மொழியை திணித்தாலும் அது தவறு, எந்த மொழியை அழிக்க நினைத்தாலும் தவறு.
ம்
அதுதான் நானும் சொல்றேன்.
ம்
அதனால தான் நீங்க நேஷனல் எஜுகேஷன் பாலிசியில பாத்தீங்கன்னா மீடியம் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷனே பிரைமரி ஸ்கூல் வரைக்கும் உங்களோட தாய்மொழியாக இருக்க வேண்டும்.
ம்
அது வந்து ரெக்கக்னைஸ் பண்ணிக்கிட்டு ஸ்டேட் லாங்குவேஜை மட்டும் இல்லை, அந்தந்த டயலக்கா இருந்தா கூட, இப்போ நீங்க சொன்னீங்க போஜ்புரி மைத்திலி அப்படின்றதெல்லாம், ஸோ அந்தந்த ரீஜனுக்கான டயலக்கா இருந்தா கூட அது இருக்கணும் அப்படின்றதா ப்ரியாரிட்டியா சொல்றாங்க. ஏன்னா அந்த மொழிகள் வளரணும் அப்படின்றது ஒண்ணு. ரெண்டாவது, இப்போ மொழிகள் ப்ரொடெக்ட் பண்ணப்படணும் அப்படின்னா ஒன்றும் இல்லை. நான் நான் வந்து பள்ளிக்கூடத்துல வந்து எல்கேஜில இருந்து யூகேஜி வரைக்கும், அப்புறம் ஒன்றாம் கிளாஸ் வந்து பன்னெண்டாம் கிளாஸ் வரைக்கும் நான் தமிழ் படிக்கலாம்.
ம்
ஆனால் அதோட பயன்பாட்டு இல்லை அப்படின்னா அதற்கப்புறமாக அந்த மொழி வந்து அழிவதற்கான காரணம் நானாக கூட இருப்பேன்.
ம்
ஏன்னா அதோட பயன்பாடு இல்லை, அது வந்து புரிதல் இல்லை, அதை நான் படிக்கிறது இல்லை, அதை நான் வந்து எழுதுறது இல்லை அப்படின்னா அது தவறு. அப்போ அது வளர்ச்சி பெறணும், அந்த மொழியை ப்ரொடெக்ட் பண்ணணும் அப்படின்னா அதற்கான ஆதரவு எங்கேருந்து வரணும், அதோட பயன்பாடு அதிகரிக்கணும். நான் வந்து இப்போ அந்த மொழிகளுக்கான இம்பர்டஸ் கொடுத்து அதை வந்து இன்னைக்கு பயன்படுத்தணும் கல்லூரியிலையோ இல்லை வேற எங்கேயோ கூட சொல்லலை. இதே தமிழக அரசு இன்னைக்கு பட்ஜெட்ல அலோகேட் பண்ண காசு இருக்கு. நான் வந்து இது நான் வழக்கறிஞராக இருக்கேன், வந்து இதுக்குன்னு தமிழ்ல மொழிபெயர்க்கணும் அப்படின்ற அவசியம் இருக்கிறது. அதற்கான பட்ஜெட் கிராண்ட் இருக்கு, சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருந்தும் இருக்கு, கோர்ட்டோட சிஸ்டம்ல இருந்தும் இருக்கு, தமிழக அரசுகிட்ட இருந்தும் இருக்கு. எவ்வளவு அவங்க டிரான்ஸ்லேட் பண்றாங்க அப்படின்னு பார்ப்போம். அந்த பட்ஜெட்ல இருக்கிறது முக்காவாசி காசு இல்ல நைன்டி பர்சன்ட் காசு வந்து திரும்பி ரீஃபண்ட் ஆகி யூட்டிலைஸே பண்ணாம திரும்பி போயிடுது. ஒன்றும் இல்லை, நான் மாணவனா இருக்கும்போது கன்சியூமர் சேர் அப்படின்னு இங்க அரசு கல்லூரியில இருந்துச்சு. அந்த கர கன்சியூமர் சேர்ல நாங்க வந்து தமிழ்ல இங்க கொடுக்கப்படுற தீர்ப்பை, கன்சியூமர் ஃபோரம்ல கொடுக்கப்படுற தீர்ப்பை நாங்கள் மொழிபெயர்க்கணும். அதை புத்தகமாக வெளியிட்டாங்க. அதோட சர்க்குலேஷன் என்ன ஆச்சு அப்படின்னு இன்னைக்கு இருக்க தமிழக அரசு சொல்லட்டும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் அதுக்கான சர்க்குலேஷன் கிடையாது. தமிழக அரசுல இருக்கிற அரசு சட்டக்கல்லூரிகள்ல இந்த கன்சியூமர் சேர் எந்த வேலையும் இன்னைக்கு பண்ணல. தமிழக அரசு இதற்கான என்ன பயன்பாடுகள் செய்யறாங்க அப்படின்றத பார்க்க வேண்டிய தேவை இருக்கு. அதை ஒற்றி தான் இன்னைக்கு வந்து amit shah அவர்கள் கேள்வி கேட்டிருக்காங்க. தமிழை வளர்க்கணும் அப்படின்னா நம்ம அதற்கான வளர்ச்சிக்கான முறைகள் என்ன? நீங்க வந்து அரசியல் சார்ந்த மட்டும் இன்னைக்கு பேசுறீங்களே, ஒன்றும் இல்லை. மீடியம் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷனே நீங்க வந்து சட்டக்கல்லூரியில இல்ல ப்ரொஃபஷனல் எஜுகேஷன்ல, இன்ஜினியரிங்ல, மெடிக்கல்ல இதெல்லாம் கொண்டு வந்தா இதற்கான பயன்பாடு.
இல்ல, இதுல ஒரு ஃபேக்சுவல் இது இருக்குங்க திரு ராமசாமி ஐயப்பன். பொறியியல் ஏற்கனவே தமிழ் வழியில இங்கு கலைஞர் கருணாநிதி அவர்கள் ஆட்சி காலத்திலேயே மொழிபெயர்க்கப்பட்டு இங்க அமல்படுத்தப்பட்டுருச்சு. தமிழ் வழி பொறியியல் கல்விங்கிறது இங்க இருந்திருக்கு, ஆரம்பத்துல இருந்திருக்கு.
மன்னிக்கணும் ஐயா, ஐயா மன்னிக்கணும் மன்னிக்கணும்.
ஆ சொல்லுங்க.
என்னன்னா ஒரு முயற்சி கலைஞர் அவர்கள் செய்திருக்கிறார்கள், அதற்காக ஒரே ஒரு இடத்துல மட்டும் இருக்கு.
ம் ம்
நான் வந்து சாம்பிளுக்காக ஒன்று செய்திருக்கிறேன் அப்படின்றது அச்சீவ்மெண்ட் கிடையாது.
ம்
உண்மையிலேயே எண்ணம் என்ன, தமிழை ப்ரொடெக்ட் பண்ணணும். எனக்கு வருத்தம், நான் முன்னாடியே உங்ககிட்டயே சொல்லியிருக்கேன், நான் வந்து பள்ளியில் பத்தாவது வகுப்பு அப்புறமா படிக்கவே இல்லை. அதனால எனக்கு அதில் இருக்க ஃப்ளூவன்சி குறைஞ்சு போயிடுச்சு. இன்னைக்கு யோசிக்கிறதே வந்து ஆங்கிலத்தில் யோசிச்சு அப்புறம் தமிழில் பேசணும் அப்படின்ற போது சிந்தனையே வந்து தவறாக இருக்கிறது. அப்படின்ற போது நான் அதை சரியாக பண்ணணும் அப்படின்னா அதற்கான பயன்பாடுக்கான வாய்ப்புகளை அதிகப்படுத்த வேண்டிய தேவை இருக்கிறது.
இல்ல, நான் புரிஞ்சுக்கிறேன்.
இன்னைக்கு சிம்பாலிக்கா மன்னிக்கணுங்க, அரசியல்வாதிகள் எல்லாம் இன்னைக்கு ஐயா பேசுறது உணர்வுபூர்வமா பேசுறாங்க அப்படின்னா அரசியல்வாதிகள் அவ்வாறு இல்லை. அது வந்து இன்னைக்கு அரசியல் காரணமாக மட்டும் இருக்கு. ஏன்னா என்னன்னா அப்படின்னா பயன்படுத்துறதுக்கு ஆட்சியில மத்தியிலையும் இங்கேயும் எத்தனை ஆண்டுகள் இருந்திருக்காங்க, அதற்காக என்ன செய்திருக்கிறார்கள்?
என்ன அரசியல் காரணம்?
அப்போ வந்து சென்ட்ரல் லாங்குவேஜ் அபிஷியல் லாங்குவேஜ் ஆக்ட்னு ஒன்று இருக்கு, அதை மாற்றுறதுக்காக இல்ல அதோட எஃபெக்டை மாத்துறதுக்காக இவர்கள் என்ன செய்திருக்கிறார்கள்? எதுவும் செய்யல.
சரி, ரைட்.
பதினெட்டு ஆண்டுகாலம் பாஜகவோட சேர்ந்து, அதற்கு முன்னாடி யுனைடெட் ஃப்ரண்ட், அதற்கு அப்புறமாக அப்புறம் சரி இங்க ஒன்றும் இல்லை, சிம்பாலிக்கா நீங்க சொன்னீங்க ஒரு இது இன்ஸ்டன்ஸ் கொண்டு வந்துட்டாங்கன்னு.
இவங்க அரசியல் பண்ணியிருக்கிறாங்க. சரி, திமுக அரசியல் பண்ணியிருக்கிறாங்கல்ல.
எத்தனை இன்ஜினியரிங் காலேஜ்ல அமலுக்கு வந்திருக்கு, எத்தனை மருத்துவக் கல்லூரிகள்ல அமலுக்கு வந்திருக்கு, இல்ல சட்டக்கல்லூரிகளே தமிழ் வந்து வாய்ப்பாக இருக்கிறது, தமிழ்ல எழுத முடியும் தேர்வை.
ம் இல்ல, இன்னொன்னு திரு ராமசாமி, ஒண்ணு இல்ல, வட மாநிலங்கள்லயே மருத்துவம் இந்தியில மொழிபெயர்க்கப்பட்டு கற்பிக்கப்படுகிறதுன்னு amit shah சொல்றாரு. ஆனா அங்க இருக்கக்கூடிய ஒரு சிலர் என்ன விதமான விமர்சனங்கள் வைக்கிறாங்கன்னா, இப்ப பயாலஜி அப்படின்னா ஹிந்தி எழுத்துக்கள்ல பயாலஜி அப்படின்னு ஆங்கில பதத்தை ஹிந்தியில அப்படியே எழுதிதான் மருத்துவம் அங்க கற்பிக்கப்படுதே ஒழிய உளவு இந்தியில இருக்கக்கூடிய கலை சொற்களின் மூலமாக அங்க மருத்துவம் கற்பிக்கப்படவில்லை அப்படிங்கிறதான் இருக்கக்கூடிய யதார்த்தம்.
இல்ல இல்ல மன்னிக்கணும், அதுதான். ஸோ
அப்ப நீங்க மருத்துவத்தை இந்தியில கற்பிக்கிறேன்னு சொல்லி இரண்டு விதத்திலையும், அதாவது இன்னும் உடச்சு சொன்னா ரெண்டும் கெட்டாந்தனமா இருக்குங்கிற பார்வைகள் விமர்சனங்கள் வருது. அப்படி ஒரு சூழல்ல இருந்துட்டு இங்கே வந்து நீங்க அதை செய்யுங்க அப்படின்னு சொன்னா அது எப்படி ஒரு நியாயமான வாதமா இருக்க முடியும்?
இல்லை இல்லை ஸோ அதான் அதில் தவறு என்ன அப்படின்னா, இப்போ ஐயா வந்து குஜராத்லேயே கேட்டாங்க. குஜராத்தில் Gujarati medium instruction medical colleges இருக்கு. இது இல்லாமல் சில மெடிக்கல் காலேஜஸ்ல குஜராத்தி மீடியம் ஆக்கிறதுக்கு ட்ரை பண்றாங்க, இல்லை அங்க இருக்க மாணவர்களுக்கு புரிதல் அதிகமாக இருக்கணும் அப்படின்றதுக்காக அவர்கள் வந்து இங்கிலீஷ் மீடியம் மெடிக்கல் காலேஜ்ல குஜராத்திலையும் வந்து பயிற்று முறை இருக்கிறது. அப்போ அங்க இந்த மாதிரி தவறான பயன்பாடுகள் நீங்க சொல்ற மாதிரி இந்த டிரான்ஸ்லிட்ரேஷன் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனா இன்னும் மற்ற காலேஜஸ்ல இங்க மீடியம் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து ப்ராப்பரா குஜராத்தி அப்படின்னு இருக்கோ, அங்க புத்தகங்களே வந்து ப்ராப்பரான அகடமிக் மெட்டீரியலே வந்து அவைலபிளாக இருக்கிறது.
சரி,
ஸோ இப்போ இங்க அகடமிக் மெட்டீரியல் நான் வந்து எல்லாருமே மாற்றணும், ஏன்னா எல்லா மாணவர்களுக்கும் விருப்பம் இருக்கோ இல்லையோ அது வேற.
ரைட்
ஸோ இன்னைக்கு ஆனால் அதற்கான அவசியம் இருக்கிறது. இப்போ அதற்கான மெட்டீரியல் வந்து தயாராகி விட்டதா, அரசு அதற்கான என்ன யுக்திகளை ஏற்படுத்தினார்கள்?
ரைட்.
நான் அதனால தான் நான் மற்ற இடத்துல கூட சொல்லலை, நான் வந்து பயில்ற இடத்த சொன்னேன்.
இது ரெண்டா பிரிக்கலாம். ஒண்ணு இல்ல ராமசாமி,
நான் நான் வந்து இன்னைக்கு ஒன்றும் ஃபண்டிங் அவைலபிளா இருக்குங்க.
இல்ல ரெண்டா பிரிச்சுக்கலாம். நீங்க வந்து எனக்கு புரியுது ராமசாமி.
நான் ஒன்றும் இல்லை, மக்கள் வந்து இப்போ சாதாரண மக்கள், நான் மற்ற தீர்ப்புக்கெல்லாம் போலங்க, கன்சியூமர் ஃபோரம்ல தீர்ப்பு, நான் சாதாரண ஒரு டூத் பேஸ்ட் வாங்குற ஒரு பிரச்சனை இருக்கு, கன்சியூமர் ஃபோரமுக்கு போகணும். அங்கே வந்து நீதிபதி நல்லவரா இருக்காரு, என்ன வாதாடுறதுக்கு வந்து தமிழில் விடுறாரு. இல்லை அங்கே ஒரு பார்ட்டியே டேரக்டா வராங்க, அவங்கள தமிழை வாதாடுறதுக்கு விடுறாங்க. இன்னைக்கு அவர்கள் அந்த தீர்ப்பை பயன்படுத்துறதுக்கான தேவை இருக்கிறது. நான் ஒரு கேஸ்ல ரிலை பண்ணணும், நான் வந்து ஒரு கடைநிலை மனிதன், எனக்கு தேவை இருக்கிறது, பட்ஜெட் அவைலபிளா இருக்கும்போது ஏங்க இன்னும் மாற்றம் பண்ணாம இருக்கீங்க?
இல்ல ராமசாமி, இது ரெண்டா பிரிப்போம். நீங்க மாநில அரசு, குறிப்பா இப்ப இருக்க ஆளக்கூடிய அரசு தமிழ் மொழிக்கு முக்கியத்துவம் தரு தருவதில்லை, பட்ஜெட் ஒதுக்கலை, பல குறைபாடுகள் இருக்குன்னா அது வேற.
இல்லைங்க, பட்ஜெட்ல ஒதுக்கி இருக்கு, அதை பயன்படுத்துறது இல்ல, ஏன்னா அரசியல் சார்ந்து இருக்காங்க, அவ்வளவுதான்.
சரி, இல்ல நான் என்ன சொல்றேன், அது அது உண்மையாவே இருக்கட்டும், ஒரு பக்கத்துல அது இருக்கட்டும். ஹிந்தி ஆதிக்கத்தின் அடையாளமா நீங்க பாக்குறீங்களா இல்லையா, அது மட்டும் கேட்குறேன்.
இல்லைங்க, இந்த ஆட்சியில இல்ல. ஏன்னா நரேந்திர மோடி அவர்கள் ஆட்சியில ஏன் இல்ல அப்படின்றதுக்கு நீங்க ஆரம்பிக்கும் போதே சொன்னீங்க, நரேந்திர மோடி அவர்களோட ஆட்சியில தான் இத்தனை ஆண்டு காலம் ஆட்சியில் மத்தியிலும் சரி தமிழ்நாட்டிலும் இருந்து சரி, இல்ல அவர்கள் கூட்டணி இல்ல அவர்கள் ஆதரித்தவர்களும் இருந்த போதும் கலைஞர் கருணாநிதி அவர்கள் நடத்தி வந்த அந்த கட்சி இன்னைக்கு சி எம் ஸ்டாலின் அவர்கள் இத்தனை நாள் வந்து எம் கே ஸ்டாலின் மட்டும் இருந்துட்டு இன்னைக்கு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவங்க அப்பா செஞ்ச நல்ல விஷயத்துக்கெல்லாம் கிரெடிட் சேர்த்துக்கணும் அப்படின்னு அவரோட பேர்லையும் சேர்க்கும் போது அதே இதை தொடர்ச்சியாக செய்து வருகிறார்களா அப்படின்னு பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது.
ம் ம்
இரண்டு விஷயங்கள்ல ஒன்று, அன்னைக்கு அரசியல் கட்சிகளோட கூட்டணி மட்டும் இருந்துச்சு, ஆனா மக்களுக்கு என்ன தேவையோ அந்த மாற்றங்களை கொண்டு வருவதற்கான எந்த ஒரு செயல்பாடும் இல்லை.
இல்ல ராமசாமி, நான் இல்ல இல்ல நீங்க தி நீங்க ரெண்டா பிரிங்க.
இன்னைக்கு ரெண்டாவது விஷயம்
நான் அதை மறுபடியும் சொல்றேன். நீங்க திமுக அரசியல் செய்கிறதுனா செய்யறதுன்னு கூட வச்சுக்கலாம் ஒரு வாதத்துக்கு, அதை விட்டுருங்க. நான் என்ன கேட்கிறேன், ஒரு தமிழரா பாரத மண்ணுக்கும் தமிழ் மண்ணுக்கும் வணக்கம் சொல்றீங்கல்ல, அதை கேட்கிறேன். இங்கே தமிழ்நாட்டில் ஹிந்தி என்பது ஆதிக்கத்தின் அடையாளமா பாக்குறாங்க, நீங்க அப்படி பாக்குறீங்களா இல்லையா? அவ்வளவுதான் நேரடி கேள்வி.
இல்ல, அது அரசியல் கட்சிகள் பாக்குறாங்க, நான் அதை பாக்குறது இல்லை அப்படின்றதான் என்னோட பதில். அதுல இருந்தா நான் ஆரம்பிச்சேன்.
ஏன் ஆதிக்கமா இல்லை நீங்க நினைக்கிறீங்க?
ஏன்னா இந்த அதான் பிரதமர் மோடி அவர்கள் ஆட்சியில ஏன் இல்லை அப்படின்னா, இத்தனை நாள் சென்ட்ரல் எக்ஸாம்ஸ் வந்து எத்தனை வந்து வெறும் தமிழ்ல ஆப்ஷனே இல்லாம இருந்தது. மோடி அவர்கள் ஆட்சி காலத்துல எவ்வளவு வந்து தமிழுக்கு மாற்றம் வந்திருக்கு, போஸ்டல் எக்ஸாமுக்கு வந்திருக்கு, அப்படி ஒவ்வொரு எக்ஸாமாக மாற்றம் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. ஸோ எதெல்லாம் இல்லாம இருந்ததோ இத்தனை ஆண்டு காலம், சுதந்திர இந்தியா எழுபது ஆண்டு காலம் ஆச்சு, இன்னைக்கு வந்து அந்த டிரான்ஸ்லேஷனுக்கான ப்ரொவிஷன்ஸ் அவைலபிளா இருக்கு, டெக்னாலஜி அவைலபிளா இருக்கு.
ம்
ஆனா அதை வந்து இத்தனை ஆண்டு காலம் வேற எந்த அரசியல் கட்சியும் எடுத்து வருவதற்கு தயாராக இல்லை. பிரதமர் மோடி அவர்கள் ஆட்சி காலத்தில் அது தயாராக இருந்திருக்கிறது, அதற்கான வாய்ப்பு இருந்திருக்கிறது. ஸோ அதெல்லாம் அவங்க செஞ்சிருக்காங்க அப்படின்ற போது மற்ற அரசியல் கட்சிகளை கம்பேர் பண்ணும்போது இவங்களோட இன்டென்ஷன் அதை வந்து இங்க கொண்டு வந்து என்ன சொல்றது, நீங்க சொன்னீங்க அந்த இம்போஸ் பண்றது ஆதிக்கம் அப்படின்றது கிடையாது அப்படின்றதான் என்னோட பார்வை. இது இல்லாம ரெண்டாவது விஷயம் இல்லைங்க,
இல்ல, பல வரலாறுகள் சொல்றாங்கல்ல, வட மாநிலங்கள்ல நம்ம போஜ்புரியோ மைதிலியோ இல்ல பல ராஜஸ்தானியோ வந்து ஹிந்தி அங்கு கற்பிக்கப்படுவதனால அழிந்து போன வரலாறுகள் எல்லாம் இருக்குல்ல, அப்ப அவங்க அச்சப்படுறது நியாயமான ஒரு அச்சம் தானே?
அதனால தானேங்க சொல்றேன். இப்போ த்ரீ எஜுகேஷன் பாலிசியில், இந்த நியூ எஜுகேஷன் பாலிசியில மூன்று மொழி, நீங்க பிரைமரி எஜுகேஷனே நீங்க உங்க மீடியம்ல தான் என்ன ரீஜனல் லாங்குவேஜ் இருக்கோ அதுல தான் நீங்க கத்துக்கணும் அப்படின்னு. ஸோ தமிழ்நாட்டில் தமிழ்ல, இல்ல பீகார்லேயே ஹிந்தி அதிகமாக பேசுற இடத்துல ஹிந்தியில, போஜ்புரி அதிகமாக பேசுற இடத்துல போஜ்புரியில, மைத்திரியில அப்படின்ற அந்த பார்வையே இருக்கிறது. மூன்றாவது மொழி யார் என்ன மொழி படிக்கணுன்றதே அவசியம் இல்லை.
ரைட்.
இன்னொன்று எல்லாரும் எதுக்கு எக்ஸ்ட்ரா படிக்கணும் அப்படின்றாங்க.
ம்
நாலேஜ் வளர்க்குறதுல ஃபர்ஸ்ட் தப்பு இல்லை. ரெண்டாவது காக்னிட்டிவ் எபிலிட்டி இம்ப்ரூவ் ஆகுது அப்படின்றது தான் மொழிக்கு. ஒன்றும் இல்லை, ஐயா வந்து பல மொழிகள் பேசுறாங்க, அவர்களோட வார்த்தை பயன்பாடு இருக்கு. அந்த மாதிரி தூய்மை இருக்கிறனால அவரோட லேர்னிங் எபிலிட்டி என்ன இருக்கு அப்படின்றது, அந்த தூய்மை இல்லாதவர்கள்கிட்ட என்ன லேர்னிங் எபிலிட்டி இருக்கு அப்படின்றது இருக்குல்ல.
ம்
இப்போ அவங்க எதை கிராஸ் பண்ணிக்கிறாங்க அப்படின்றதுக்கு வித்தியாசம் இருக்கு, நான் கிராஸ் பண்றதுக்கு வித்தியாசம் இருக்கு.
ஓகே,
அந்த மாதிரி மொழியை படிக்க வேண்டியதற்கான அவசியம் இருக்கிறது.
சரி,
ஏன்னா அந்த கிராஸ்பிங் எபிலிட்டி இம்ப்ரூவ் ஆகணும் அப்படின்றது தான். ஒன்னும் ஒருத்தர் மேல திணிக்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை. ஒருத்தர் வந்து பன்னெண்டு ஆண்டுகள் அதை படிக்கணும், இதை மேண்டேட்டரியா நீ இவ்வளவு மார்க் வாங்கணும், இது இல்லாட்டி உனக்கு அட்மிஷன் கிடையாது, இது இல்லாம நீ மெடிசன் படிக்க முடியாது, இது இல்லாம நீ காமர்ஸ் படிக்க முடியாது அப்படின்ற ரிக்குவயர்மெண்ட் இல்லை.
ரைட்,
அதனால இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும் அப்படின்றது தான்.
சரி.
ஆப்ஷனும் உனக்கு கொடுக்கப்படுகிறது. அந்த பிடிஏ மீட்ல அவங்க பேரண்ட்ஸ் என்னன்றதை டிசைட் பண்ணலாம், ஆசிரியர்கள் டிசைட் பண்ணலாம், பள்ளிக்கூடம் அவங்களோட ஃபெசிலிட்டி என்ன இருக்கு அப்படின்றத டிசைட் பண்ணலாம்.
அப்ப இது ஹிந்தி திணிப்பே கிடையாது.
இதெல்லாம் டெஃபினட்டா கிடையாது.
ரைட். ராமசாமி, உங்களுடைய நிறைவு பாருங்க.
சில விஷயங்கள் ஐயா சொன்னாங்க, அதாவது சிலர்லாம் காவல்துறை பிடிச்சி வச்சிருக்காங்க அப்படின்னு. ஏன்னா அதிகமான கையெழுத்து வாங்கிட்டு இருக்காங்க. அது தமிழக அரசு சொல்ற கருத்தும் மக்களோட உணர்வும் வேறா இருக்கு. அவர்கள் வாக்கு பெற்று வந்திருந்தாலும் ஒரு முப்பத்தி மூணு பர்சன்ட் தான் வாக்கு பெற்றிருந்தாங்க. மற்ற மக்கள்லாம் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு இருக்கு. இல்லை அந்த முப்பத்தி மூணு பர்சன்ட்லேயே இதில் அவங்களோட டிஃபரன்ஸ் ஒப்பீனியன் இருக்கவங்க எத்தனை பேர் இருக்கலாம் அப்படின்னு இருக்கு. இல்லை வாக்கு போடுறதுக்கு இன்னைக்கு அடல் பிரான்ச்சைஸ்க்கு வராதவர்களுக்கும் உரிமை உரிமை இருக்கிறது, அவர்களுக்கும் ஒப்பீனியன் இருக்கு.
ம் ம்
அவர்களோட வாய்ப்பு என்ன அப்படின்றதையும் பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது.
ம்
ஆனால் இன்னைக்கு ஒன்றும் இல்லை, நம்மளோட பேசுவதற்காக நண்பர் சூ எஸ் ஜி சூர்யா அவர்கள் வரவிருந்தார். அவரையும் இன்னைக்கு காவல்துறையினர் எங்கேயும் போக விட மாட்டேங்கிறாங்க. ஏன்னா அவர் வந்து மக்கள்கிட்ட இருந்து கையெழுத்து பெற்றிருந்தாங்க, பரவலாக மக்கள் வந்து ஆதரவோடு கையெழுத்து போட்டுட்டு இருந்தாங்க. இன்னைக்கு அதனால அவரையும் பிடிச்சி வச்சிருக்காங்க. இன்னைக்கு அவங்க வர முடியல. இந்த மாதிரி சிம்பிளான காரணம் தான், ஒன்றும் இல்லை. டெமோக்ரஸியில எல்லாருக்கும் அவர்களுக்கான உரிமை இருக்கிறது. அவர்கள் இது சக்சஸ்ஃபுல்லா இருக்கா இல்லையான்னு அவர்கள் கையெழுத்து பெற்ற பிறகு அந்த கையெழுத்து உண்மையா இல்லையான்னு நீங்க வெரிஃபை பண்ணுங்க. இல்ல அந்த கையெழுத்து உண்மையிலேயே மக்கள் ஆதரவு பெறுகிறதா இல்லையா அப்படின்னு பார்க்க முடியும். இன்னைக்கு அந்த மாதிரி ஒரு ஆதரவை கூட அவர்கள் தெரிவிச்சிடக்கூடாது, ஒரு டெமோக்ரஸிக்கான டெமோக்ராட்டிக்கான ப்ராசஸே நடக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறது இன்னைக்கு இருக்க திமுக அரசு. அந்த மாதிரி ஒரு ஆட்சி தான் இன்னைக்கு தமிழ்நாட்டுல இருந்துட்டு இருக்கு.
இல்ல வலுக்கட்டாயமா கையெழுத்து வாங்குறாங்க அப்படின்னு சொல்றாங்க.
மன்னிக்கணுங்க, அதை வீடியோகிராஃப் பண்ணிருக்காங்க பல இடங்கள்ல.
ம்
ஒன்றும் இல்லை, இவர்கள் வலுக்கட்டாயமா வாங்குறாங்க அப்படின்னா அந்த வீடியோகிராஃப் எல்லாத்தையும் பார்க்க சொல்லுங்க, அதை எல்லாத்தையும் பப்ளிக் டேட்டா வாக்க சொல்லுங்க. ரெண்டாவது, இது ஆக்சுவலாவே கேஸா போட்டு சார்ஜ் ஷீட் போட்டு அவங்கள தண்டனை வாங்கி கொடுக்க சொல்லுங்க. இது வெறும் அரசியல் காரணமாக செய்யறது மட்டும்தான், இது எதுவுமே கிடையாது அப்படின்றது தான்.
இல்ல இன்னைக்கு கூட ஒரு செய்தி வந்தது. நேற்றைக்கு திருவள்ளூர் மாவட்டத்தைச் சேர்ந்த அதிமுக எக்ஸ்எம்எல்ஏ வந்து மும்மொழி கொள்கைக்கு ஆதரவா கையெழுத்து போட்டாரு. இன்னைக்கு இபிஎஸ் வந்து அதிமுகல இருந்து அவரை நீக்கிட்டாரு. அதற்கு அவர்கிட்ட விளக்கம் கேட்டப்ப என்கிட்ட கட்டாயப்படுத்தி கையெழுத்து வாங்கிட்டாங்க, விரைவில் இபிஎஸ் கிட்ட மன்னிப்பு கேட்டு நான் அதிமுகல சேர்ந்துருவேன் அப்படின்னு பதில் கொடுத்திருக்கிறாரு. இதெல்லாம் கூட அதிகமா பாஜக மேல விமர்சனம் வைக்கக்கூடிய ஒரு விஷயமா இந்த விவகாரத்துல பாக்குறேன்.
எனக்கு மன்னிக்கணுங்க, இது அரசியல் என்று ஒருவர் இருக்கிறார். நார்மலா ஒருத்தர் பேப்பரை நீட்டினாலே கையெழுத்து போடக்கூடாது அப்படின்னு இன்னைக்கு சொல்றது விழிப்புணர்வை வந்து நம்ம போன்ல கூட இன்னைக்கு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. யாரோ ஒருத்தர் உங்களுக்கு ஃபோன் பண்ணா கூட நீங்க விழிப்புணர்வோடுங்கன்னு.
ம்
ஒருத்தர் மக்கள் பிரதிநிதியாக இருக்கிறேன், யாரோ ஒருத்தர் கையை நீட்டினாங்க கையெழுத்து போட்டாங்க, இருந்தாரு தாங்க.
இருந்தவர் ம் எக்ஸ்எம்எல்ஏ சொல்கிறேன். ஓகே. ம் ம் ம்
அதாங்க மன்னிக்கணும், மக்கள் பிரதிநிதியாக தானே இருந்தாரு. அப்போ வந்து ஒரு பேப்பரை நீட்டினாங்க, அதை நான் தெரியாம கையெழுத்து போட்டேன், இல்லை ஃபோர்ஸ் பண்ணி கையெழுத்து போட்டேன் அப்படின்னு சொன்னா எனக்கு இன்னுமே அவர் மக்கள் நோக்கி மக்கள் பிரதிநிதியாகவே இருக்கக்கூடாது. மக்கள் அவர் வந்து ஒன்று திரும்பி எடப்பாடியார் அவர்கள் திரும்பி கட்சியிலே சேர்த்துக்கூடாது. ஏன்னா அந்த மாதிரி பொறுப்பற்ற நபராக ஒருத்தர் இருக்கிறார். ஸோ அது வருத்தத்தக்க விஷயம்.
ம் சரி. ம்
அதனால அந்த மாதிரி சொல்றாங்க அப்படின்னா அது வெறும் பொய்யா தான் இருக்கு.
ம்
மக்களுக்கு அது என்ன விதத்துல பிதற்றல் அப்படின்றது தெரியும்.
ம்
அடுத்தது இன்னொன்று வந்து இன்னைக்கு வந்து எஜுகேஷனை பத்தி இவ்வளோ வந்து தமிழக அரசு பேசுது.
ம்
தமிழ்நாட்டில் வந்து எஜுகேஷனோட குவாலிட்டி எப்படி இருக்கு அப்படின்றதுல அதுக்கு அடுத்த ஸ்டேஜ் அவங்க என்னன்னா ஜிஆர் ரேஷியோ அப்படின்னு மட்டும் பேசுவாங்க.
ம்
ஏன்னா அது வந்து காமராஜர் காலத்துலயும் எம்ஜிஆர் காலத்துலயும் வந்து நம்ம ஜிஆர் ரேஷியோ ஆல்ரெடி ஹை ஆக்கியாச்சு. அப்புறம் ஆண்டாண்டுக்கு நம்ம point five percent point five percent improve பண்ணிக்கிட்டே வந்து இன்னைக்கு நம்ம தொண்ணூத்தொம்பது பர்சன்ட்ல இருக்கோம். அதை அச்சீவ்மெண்ட்டாக பேச முடியாது. எங்கேருந்து ஆரம்பிச்சோமோ அடுத்து இம்ப்ரூவ்மெண்ட் அப்படின்னு பேசணும். அப்போ தமிழ்நாடு வந்து ஏற்கனவே அவ்வளோ வளர்ந்துருக்கு அப்படின்ற போது இன்னைக்கு என்னோட பார்வை தமிழ்நாட்டில் என்ன தேவை அப்படின்னா இன்னைக்கு இருக்க சமகாலத்தில் நம்ம வந்து சைக்காலஜி சொல்லி கொடுப்ப சொல்லி தர வேண்டிய தேவை இருக்கிறது. சோஷியல் மீடியாவை எப்படி ஹேண்டில் பண்ணணும், ஸ்ட்ரெஸ்ஸை எப்படி ஹேண்டில் பண்ணணும், இது இன்டர்பர்சனல் ரிலேஷன்ஷிப்பை எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படின்றதுக்கான தேவைகள்லாம் இருக்கு.
ஓகே ஓகே.
இதெல்லாம் இன்னைக்கு பள்ளிக்கூடத்தில் எப்படி கொண்டு வரணும் அப்படின்றத பேசாம இன்னைக்கு வந்து அரசியல் காரணமாக, ஏன்னா இங்க இருக்க லா அண்ட் ஆர்டர் இஷ்யூ, இங்க வந்து பெண்களை வந்து எவ்வாறு திமுக நடத்துகிறது, இல்லை திமுக ஆட்சியில் நடத்துகிறார்கள், அரசு ஊழியர்கள் வந்து எவ்வாறு நடத்தப்படுகிறார்கள் அப்படின்ற மாதிரி பிரச்சனை எல்லாம் இருக்கும்போது அதை பத்திலாம் பேசினா அவர்களோட ஆன்டி இன்கம்பன்சிக்கான வாய்ப்பு மட்டும்தான் தெரியுமேன்றதுக்காக அப்படின்றது இல்ல இல்ல நான் வந்து திமுக என்ன தவறுகள்லாம் செய்யறாங்க, அதனால இதற்கான அவசியம் இன்னைக்கு அவர்களுக்கு இருக்கு.
சரி, ஹிந்தி வேணுமா வேணாமா ஒரே வார்த்தையில என்ன நினைக்கிறீங்க?
அரசியல் காரணமாக அவர்கள் வந்து அவர்களோட குறைவுகள்லாம் பேச முடியாது, அதை பத்தி பேச தேவையில்லை அப்படின்னா நம்ம வந்து வேற ஒரு உணர்வுபூர்வமான ஒரு விஷயத்தை கொண்டு வரலாம் அப்படின்னு மக்கள்கிட்ட ஒரு பொய்யான ஒரு கருத்தை வைக்கிறாங்க. ஒன்றும் இல்லை, எனக்கு மிகவும் வருத்தம் என்ன அப்படின்னா இந்த திமுக அரசு அண்ணன் நாஞ்சில் சம்பத் அவர்களையுமே வந்து இந்த ரெண்டாயிரம் கோடி வந்து ஹிந்தி பேச ஹிந்தி வந்து திணிக்கிறனால தான் கொண்டு வர முடியும் அப்படின்ற அளவுக்கு நம்ப வச்சுட்டாங்க அப்படின்றதான். ஒன்றும் இல்லை, இங்க இருக்க செக்ரட்டரி வந்து கையெழுத்து போட்டிருக்காங்க, நாங்க வந்து இந்த ஸ்கீமை அக்செப்ட் பண்ணிக்கிறோம் அப்படின்னு. அப்போ ஒரு கான்ட்ராக்டை வந்து அக்செப்ட் பண்ணிக்கிட்டா இங்க இருக்க ஒரு செக்ரட்டரி நான் வந்து ஒரு கான்ட்ராக்டை படிக்காம கையெழுத்து போட்டேன்னு சொன்னா அது எவ்வளவு வருத்தமான விஷயம். அவங்க ஒரு கான்ட்ராக்டை சைன் போட்டுட்டாங்க. அப்போ அந்த கான்ட்ராக்ட்ல இருக்க கிளாஸஸ் நான் ஸ்டிப்புலேட் பண்ண மாட்டேன், ஆனா ஃபண்ட் மட்டும் வேணும்னா ரெசிப்ரோக்கல் ப்ராமிஸ் தாங்க கான்ட்ராக்ட். நான் ஒரு ப்ராமிஸை ஃபுல்ஃபில் பண்றேன், அதை பண்ணல அப்படின்னா அப்புறம் அந்த இது கேட்க முடியாது அப்படின்றது.
சரி, அது அது அமைச்சர் அன்பில் மகேஷ் மறுத்து கூட அந்த டாக்குமெண்ட்டை காமிச்சாரு. ஓகே, சரி.
ஸோ அது ஒரு பிரச்சனை.
இல்ல இல்ல நேரம் கடக்கிறோம்.
இது இல்லாம ஒரே ஒரு விஷயம் தான், ஒன்றும் இல்லைங்க இல்லைங்க ஒரே ஒரு சிம்பிள் இல்லைங்க, எல்லாருக்கும் எல்லா மொழிகளையும் கட் இதுல பயில்வதற்கான உரிமை இருக்க வேண்டும், அதற்கான வாய்ப்பு இருக்க வேண்டும் அப்படின்றது தான்.
இல்ல ஹிந்தி வேணுமா வேணாமா நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஹிந்தி வேணுமா வேணாமாங்க? அதுக்கு மட்டும் ஏன் ஒரு நேரடியான பதில் வரமாட்டேங்குது உங்களுக்கு?
ஏன் ஒன்றும் இல்லைங்க, எல்லா மொழிகளும் தேவைன்னு சொல்றேன், அதுல தவறா?
அது நம்ம எப்படி வேணாலும் விருப்பப்பட்டு கத்துக்கலாங்க.
இல்லைங்க, நான் தாய்மொழி என்ன பிரச்சனை தெரியுமா? நீங்க ஒண்ணும் இல்லை, ஹிந்தி வேணுமா வேணாமான்றீங்க, நான் ஹிந்தி வேணும்னு சொல்லுவேன். நீங்க அப்புறம் ராமசாமி மெய்யப்பன் வந்து தமிழ் வேணாம்னு சொல்லிட்டாரு அப்படின்னு நாளைக்கு சோசியல் மீடியால போடுவீங்க, மன்னிக்கணும்.
நான் அடுத்த விருந்தினருக்கு போயிடுவேன்.
இல்ல இல்ல அதுதான் இல்லைங்க, எல்லாமே உங்களோட இன்டர்பிரிட்டேஷன் தவறாக இருக்குன்னு சொல்றேன் நான்.
இப்போ உங்களுக்கு சோசியல் மீடியா தான் பயமா இருக்கு, வேற ஒன்றும் இல்லை. சரி சரி, ஓகே,
அதனாலதான் என்னோட இன்டர்பிரிட்டேஷன், என்னோட வார்த்தை எல்லா மொழிகளுக்கும் இம்பார்ட்டன்ஸ் இருக்கணும். அது இருபத்தஞ்சாயிரம் பேசுற சமஸ்கிருதமா இருந்தாலும் அதை வளர்க்கறதுக்கான உரிமை தேவை.
ரைட்.
ஒண்ணும் இல்லைங்க, இன்னைக்கு ரிலிஜியன் கம்மியா பிராக்டிஸ் பண்றவங்க இல்ல மொழி கம்மியா பிராக்டிஸ் பேசுறவங்க, பாப்புலேஷன் கம்மியா இருக்கிறது, அதெல்லாம் ப்ராபகேட் ஆகணும்னா அங்க ஃபண்டிங் அதிகமா தேவைன்றோம்.
நன்றி நன்றி நன்றி.
அப்போ மொழி மட்டும் அங்க நம்ம ஃபண்டிங் கொடுக்க தேவையில்லை. ஆனா ரிலிஜியன் கம்மியா இருக்கவங்களுக்கு அங்க ஃபண்டிங் கொடுக்கலாம். இல்ல மாநிலத்துல வந்து ஸ்பேஸ் கம்மியா இருக்கு, அங்க ஃபண்டிங் கிராண்ட் கொடுக்கலாம், ஏன்னா அவர்கள் வளரணும் அப்படின்னா. அப்போ அது வந்து கான்ட்ரரியா இல்லை. என்னன்னா எல்லாருமே வளர்ச்சி பெறணுன்றதுக்காக அந்த ஃபண்டிங் கொடுக்கப்படுகிறது.
ஓகே,
கம்மியா இருக்காங்கன்றதுக்காக அதை கொடுக்க கூடாது அப்படின்னு சொன்னா அது தவறான விஷயம். ஒன்றும் இல்லை, திமுகலேயே ஐயா தயாநிதி மாறன் அவர் தயாநிதி மாறன் அவர்களும் துரைமுருகன் அவர்களும் என்ன சொன்னாங்க, பாராளுமன்றத்தில் போறதுக்கும் அவர்கள் பேசுவதற்கும் என்ன மொழி தேவை இருக்கிறது.
நன்றி நன்றி.
அவர்கள் வந்து இங்கிருந்து ஒன்றும் இல்லை, நம்ம பார்டரை தாண்டா என்ன மொழி தேவை அப்படின்னு ஒன்றும் இல்லை. நம்ம எங்கெல்லாம் இப்போ நான் கேரளாவுக்கு போகணும்னா மலையாளத்தில் பேசுறதுக்கான அட்லீஸ்ட் ஒரு முயற்சியாவது செய்யணும். அப்போ அங்க இருந்து பகிர்ந்துக்க முடியும், எனக்கு தேவைக்கு நான் ஃபுல்ஃபில் பண்ண முடியும்.
நீங்க கேரளாவுக்கு தான் போவீங்கன்னு எப்படி முன்முடிவு எடுக்கிறீங்க?
அப்போ நான் அப்படி இல்லைங்க, நான் போறதுக்கு எங்கெல்லாம் தேவையோ நான் அதுக்கான முயற்சி எடுக்கணும்னு நான் சொல்றேன். நான் எங்கெல்லாம் போறேனோ, நான் பஞ்சாபுக்கு போகணும்னா நான் பஞ்சாபிக்கு முயற்சி பண்ணணும், நான் இதே வெளிநாட்டுக்கு போகணும்னா இப்போ அந்த முயற்சியை எடுக்கக்கூடாது அப்படின்னா அந்த வாய்ப்பே அரசு பள்ளியில இருக்கவர்களுக்கு இருக்கக்கூடாது அப்படின்றது வருத்தத்தக்க விஷயம்.
ரைட், மகிழ்ச்சி மகிழ்ச்சி. நன்றி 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 நன்றி.
சமக்கல்வி அப்படின்றது அதான், அந்த வாய்ப்பு இருக்கணும். அந்த வாய்ப்பை கொடுத்துட்டு அவர்கள் எது சூஸ் பண்ணுவா சூஸ் பண்ணிக்கிட்டோம்.
சரி.